தனிநாயக வழிபாடு என்பது அடிமைத்தனத்தை உருவாக்கும் யதார்த்ததிகார பாதை என்கிற புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கருடைய கோட்பாட்டிற்கு இணங்க தன்னை முன்னிறுத்தாது தத்துவத்தை முன்னிறுத்தி பொழுதுபோக்கு களத்தில் தலைவனை தேடாதே, போராட்ட களத்தில் தலைவனை தேடு என்று யார் அறிவிக்கிறாரோ அவனே இளைஞருடைய நம்பிக்கை. திரையில் பணத்திற்காக துப்பாக்கி எடுத்து நடிப்பவன் அல்ல தலைவன், தரையில் இனத்திற்காக எதிரி அடிப்பவனே தலைவன் என்று எவன் சொல்கிறானோ அவனே இனத்தின் நம்பிக்கை. பரந்தூர் விமான நிலைய போராட்டமா அங்கே அவன் நிற்பான். சாகர் மாலாவா, பாரத் மாலாவா, தூய்மை பணியா, எட்டு நீட் தேர்வா என்று எல்லா போராட்ட களத்திலும், ஜல்லிக்கட்டு போராட்ட களத்தில் முகத்தை மூடிக்கொண்டு பார்வையாளனாக இல்ல பங்காளனாக அந்த போராட்டத்தை முன்னெடுப்பவனாக எவன் நிற்கிறானோ அவனே இளைஞரின் நம்பிக்கை. ஆதி பார்த்து போடுகிற ஓட்டு எனக்கு தீட்டு என்று அறிவித்து நீங்கெல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா என்று கேட்கிற தலைவர்களுக்கு மத்தியில ஆதி தமிழ் குடியை பொது தொகுதியில் எவன் எப்படி நிறுத்துகிறானோ அவனே இளைஞருடைய நம்பிக்கை. ஆணுக்கு பெண் சமம் அல்ல, ஆணும் பெண்ணும் சமம் என்று ஆணுக்கு நிகராக பெண்களை சட்டமன்ற வேட்பாளராக நிறுத்துகிறவன் எவனோ அவனே இளைஞரின் நம்பிக்கை. தாத்தா ஆரம்பிச்ச கட்சியில அப்பா, அப்பாக்கு பிறகு மகன் என்று வந்த தலைவன் அல்ல. தன் அப்பாவால் நடிகராக ஆக்கப்பட்டு அந்த நடிகராக இருந்து தன் ரசிகர்களை தொண்டர்களாக மாற்றி அந்த தொண்டர்களையே வேட்பாளராக மாற்றிய தலைவன் அல்ல. அரசியலுக்கு வர வேண்டும் என்றால் சாதி இருக்கணும், மதம் இருக்கணும், பொருளாதாரம் இருக்கணும், திரை கவர்ச்சி இருக்கணும் என்ற எதுவும் இல்லாமல் வெறும் கோட்பாட்டை, சித்தாந்தத்தை, தத்துவத்தை முன்னிறுத்திருக்கிற செந்தமிழன் சீமானே இளைஞரின் நம்பிக்கை மட்டுமல்ல, எதிர்கால நம்பிக்கை, எங்களுடைய நம்பிக்கை என்பதுதான் என்னுடைய நம்பிக்கை.